குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இது சீர்திருத்தம், அதாவது ரிஃபார்ம் இல்லை, இது ரெவல்யூஷன். ஒரு பெரிய மாற்றத்தை எடுத்துட்டு வந்திருக்கோம். முன்னூத்தி எழுபத்தஞ்சு, ஒரு பர்சன்ட் குறைச்சோமா, ரெண்டு பர்சன்ட் குறைச்சோமா, இல்லை பத்து பர்சன்ட் குறைச்சிருக்கோம். இருபத்தெட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல பதினெட்டு. மோடி ஐயா நம்மளுக்கு கொடுத்த தீபாவளி பரிசா எடுத்துக்கிட்டு
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நடைபெற்ற தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் மத்திய நிதியமைச்சர் NirmalaSitaraman சிறப்புரையாற்றினார்.
பெரியோர்கள் இந்த இந்த நாட்டுக்கே புகழ் சேர்த்தவங்க. வீரத்துக்கு மாத்திரம் இல்லை, கவிதைக்கு மாத்திரம் இல்லை, தேசப்பற்றுக்கு மாத்திரம் இல்லைன்னு அப்படி ஒன்று ஒன்றா பெண்கள் முன்னிலையில இருந்து நடத்தக்கூடிய ஒரு தொழில் தீப்பெட்டி தொழில். இங்க இங்க இந்த ஃப்ரண்ட் ரோல வேணா வெள்ளை சட்டை நிறைய கண்ணில் படுது. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நாலு ஐந்து வரிசையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணிக்கும் என் தலை சார்ந்த வணக்கங்கள். இப்பேற்பட்ட வறட்சி பூமியில ஒரு விதமான மழையோ இல்லை நீர் பசியோ கிடைக்காத இந்த பூமியில தன் வீட்டையும் காப்பாத்திக்கிட்டு தன் தொழிலையும் காப்பாத்திக்கிட்டு இந்த பூமியிலேருந்து இப்பேற்பட்ட ஒரு பெரிய தொழிலை, சிறிய தொழிலா இருந்ததை பெரிய தொழில் அளவுக்கு ஏற்படுத்தி கொடுத்த பெருமை இந்த ஊர்ல இருக்கக்கூடிய, இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியை சார்ந்தது. என்னை மன்னிக்கணும், இதுக்கு முன்னாடி முன் வரிசையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் நல்ல ஆண்மகன்கள். ஆனா ஒரு பெண் அங்கிருந்து இங்க இருந்திருக்கணும். அவங்களால் தான் இன்னைக்கு இந்த தொழில் இவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்கு. அவங்க ஒரு கட்டுப்பாடோட, கைத்திறனோட வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இந்த தொழிலை நடத்தி கொடுக்குறாங்கன்னா அவங்க தான் இந்த வண்டிக்கு சக்கரம். அந்த சக்கரம் இல்லைன்னா இந்த வண்டி நகராது. அதனால இங்க வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணிக்கும் நான் தலை சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தொழிலுக்கு காரணம் நீங்க தான். இந்த மாவட்டங்கள்ல வேற வேற ஒரு விதமான தொழிலும் வர முடியாது. பட்டாசு தொழிலோ இல்லை மேட்ச் இண்டஸ்ட்ரியோ தான் அப்படிங்கிறது எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். அதனால எப்பவும் இங்கேருந்து வந்தவங்க யார் வந்தாலும் கூட எனக்கு மனசுல ஒரு சின்ன வீக்னஸோட அந்த விஷயத்தை உடனே அட்டன் பண்ணோன்றது ஏதோ கடவுள் கொடுத்தது, மீனாட்சி அம்மா கொடுத்தது, எனக்கா ஒன்றும் இல்லை, அந்த செண்பகவள்ளி அம்மா கொடுத்தது.
இன்னும் மேலும் மேலும் இந்த மாவட்டங்கள் நல்ல நல்ல முறையில் முன்னேறணும். அதற்கு எந்த விதமான தடையும் இல்லாமல் நான் எப்போ இந்த விஷயங்களில் பிரதமர் ஐயா கிட்ட சொல்றதுக்கு போனாலும் உடனே செய்ய அந்த மாவட்டங்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்கு, நம்ம அரசு செய்ய வேண்டியது முதற்கண் செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லி தான் என்ன எப்பொழுதும் எனக்கு ஆறுதல் கொடுத்து சப்போர்ட் கொடுத்து எந்த டிசிஷன் எடுத்தாலும் இந்த இந்த மாவட்டங்களுக்கு முழுமையாக நம்ம கவனம் செலுத்தி பாலிசி எடுத்துட்டு வரணும்னு தான் அவர் எப்பொழுதும் சொல்வார். தூத்துக்குடியில் இன்னைக்கு தேதிக்கு எவ்வளவு ப்ராஜெக்ட்ஸ் வந்திருக்கு, பெரிய பெரிய அளவில் திட்டங்கள் மத்திய அரசின் மூலமாக தூத்துக்குடிக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். நம்மளுக்கு அங்கேருந்து ஒரு எம்பி இல்லை, எங்கேயுமே இங்கே எம்பி இல்லை தமிழ்நாட்டில். ஆனால் ஐயா மோடி அவர்களுடைய மனசு அப்பேற்பட்டது. எம்பி இல்லைன்னா என்ன, அதுவும் பாரத நாட்டில் ஒரு பங்கு தான். நம்ம அங்கேயும் நல்லபடியாக செயல்படணும், அவங்களுக்கு வேணுங்கிற ப்ராஜெக்ட்ஸ் கொடுக்கத்தான் வேணும் அப்படின்னு அவரே முன்னிலை இருந்து நடத்தி கொடுப்பார். அதுவும் தமிழ்நாட்டை பற்றி அவங்க மனசுல ஒரு அரிதான ஒரு மதிப்பும் மரியாதையும் எப்பொழுது இருந்தது. அதனால அதை நான் திருப்பி திருப்பி எல்லாரும் சொன்னதை சொல்ல விரும்புகிறேன். அவர் எங்கே போனாலும் திருக்குறள் எடுத்து சொல்வார், ஐக்கிய நாட்டு சபையில் கூட பேசினார், தமிழ் மொழியோட பாரம்பரியமும் அதோட பண்பாடும் எடுத்து சொல்றதுக்கு தயங்கவே மாட்டார் பிரதமர். அதனால நான் நிறைய சமயம் எடுத்துக்காம, ஏன்னா எனக்கு ஆல்ரெடி ஞாபகப்படுத்துறாங்க டைம் ஆயிடுச்சு, நீங்கள் கிளம்பணும் கிளம்பணும். இந்த விழாவை, இந்த பாராட்டு விழாவை நான் செப்டம்பர் பதினேழு தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடிய பிரதமருக்கு பாராட்டு விழாவாக கருதுகிறேன். அவரோட சப்போர்ட் இல்லாம நம்ம இது ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது. இந்த மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸுக்கு காரணம் அவர் தான். அதனால நான் ஏதோ ஆங்கிலத்தை சொல்லுவாங்க ஸ்போக் இன் the wheel அப்படின்னு, அதாவது ஒரு சக்கரத்துல ஒரு சின்ன ஒரு பன்னெண்டு பதிமூணு இது இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு ஆரம், சக்கரத்தோட ஆரத்துல நானும் ஒரு ஆரமே. ஆனா அந்த சக்கரம் நம்ம பிரதமர், அவரால் தான் இன்னைக்கு பத பல விதத்துல இந்த நாட்டுல பலவேறு திட்டங்களின் மூலமாக நம்ம முன்னேற்றத்துக்கு ஒரு வழிவகுத்துருக்கோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள ஒரு முக்கியமா முன்னேற்றம் அடைந்த நாடு அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம நாட்டை எடுத்துட்டு வர்றதுக்கு பல முயற்சி எடுக்கிறார் பிரதமர். அந்த ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு நான் நேற்று மதுரையில பேசும்போது கூட சொன்னேன், ஃபுட் கிரெயின் மர்ச்சன்ட்ஸ் அசோசியேஷன், அதாவது உண்பொருள்களுக்கு தொழிலா இருக்கக்கூடிய சங்கத்தோட பேச்சு நடத்திட்டு இருக்கும்போது அங்க பேசுறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல அந்த சங்கம் மூலமா அவங்க தொழில் மூலமா பாரத நாட்டுக்கு எந்த விதமான ஒரு What do you call uh, a long distance view, தொன் இல்ல, தூர நோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வை இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்னெல்லாம் நீங்க பண்ண முடியும்னு சொல்லுங்க, அதுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சேலஞ்ச் என்னன்னு சொல்லுங்க, அதுக்கு ஏற்ப நம்ம திட்டங்களை வழிவகுக்கலாம் அப்படின்னு அங்க நான் சொன்னேன். அதை விட முக்கியமா நான் இங்க சொல்றது என்னன்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள இந்த பட்டாசு தொழிலோ இல்ல மேட்ச் இண்டஸ்ட்ரியோ எந்த விதத்துல நம்ம நாட்டு தொழிலுக்கு, வர்த்தகத்துக்கு, நம்ம எக்கானமிக்கு, பொருளாதாரத்துக்கு எந்த விதத்துல நீங்க கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்களே ஒரு வழிவகுத்து ஒரு திட்டத்தை போட்டு அதை கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற விதமாக நம்ம என்னெல்லாம் திட்டம் மத்திய அரசு மூலமா எடுத்துட்டு வர முடியுமோ அதை எடுத்துட்டு வர்றதுக்கான முயற்சி முழுமையாக நான் ஈடுபட விரும்புறேன். இந்த மாவட்டங்கள் முன்னேற்றம் அடைய உங்களுடைய ஒரு தொலைநோக்கு பார்வை, vision with in a document எனக்கு கொடுங்க. அது மக்கள் நீங்க எல்லாரும் சேர்ந்து உட்காந்து திட்டத்தை யோசிச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் உதவும் வகையில நம்ம ஒரு திட்டம் எடுத்துட்டு வர முடியும். இன்னைக்கு நூறு வருஷமா வாழ்கிற அந்த மேட்ச் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும், இன்னொரு இரநூறு வருஷத்துக்கு நீங்க நல்லா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் திட்டம் போடணுமோ அதை யோசிச்சு எனக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப உப-, உபயோகமா இருக்கும். இந்த தருணத்துல நான் கடம்பூர் ராஜு அவர்கள் பத்தி சொன்னாங்க எல்லாரும். அவர் எந்த கட்சியில இருந்தா என்ன, எ-, எதை பத்தி நினைச்சாலும் அவரோட தொகுதிக்கு வேணுங்கிறத மறக்காம பேசிட்டு இருப்பாரு. எப்ப வந்தாலும் நானும் அதை பார்த்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு எம்பி எம்எல்ஏ இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய குறைகள் தீர்க்கப்பட்டு உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு முன்னேற்றம் அடையும் பார்க்குறேங்க. நான் கொஞ்சம் அரசியல் பேசுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உங்களுக்கு எம்எல்ஏயோ, ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல உங்களுக்கு எம்பியோ, உங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு வேலை பண்ணக்கூடிய கடம்பூர் ராஜு மாதிரி எம்எல்ஏயோ எம்பியோ தேர்ந்தெடுங்க. இங்க நம்ம திரு திருநெல்வேலியிலேருந்து முதல் முறையா இன்னைக்கு தான் தெரியும், நீங்க எல்லாரும் அவர் பண்ணையார்னு கூப்பிடுறீங்க. நான் தலைவரே தலைவரேன்னு இருந்தேன். இப்போ நானும் ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். பண்ணையார்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவரும் இந்த, இந்த மாவட்டங்கள் எல்லாவற்றையும் சேர்த்து போட்டு ஒரு விஷன் டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணா நம்ம தென் தமிழ்நாட்டுல இன்னும் என்ன வேலை இருக்கு, ப்ராஸ்பெக்ட்ஸ் என்ன இருக்கு, ஃபியூச்சருக்கு என்னெல்லாம் பண்ண முடியும் அதையும் எடுத்து சொல்ற மாதிரி தென் மாவட்டங்களுக்கு பக்கத்திலே உட்காந்துருக்காங்க எம்எல்ஏ அம்மா, கொங்கு அம்மா, கொங்கு நாட்டு பிஸ்னஸ் பத்தி அவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்கள இங்க வந்து தென் மாவட்டங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு அவங்களுடைய நுணுக்கங்க, அந்த பிஸ்னஸ் டெக்னிக் எல்லாத்தையும் கொஞ்சம் பண்ணையாருக்கு கொடுத்தாங்கன்னா, கடம்பூர் ராஜுக்கு கொடுத்தாங்கன்னா தென் மாவட்டங்கள்லயும் பிஸ்னஸ் நல்லா வளர்றதுக்கான வழிவகுக்கலாம்.
இங்க எத்தனையோ மக்கள்ல அந்த முன்னுக்கு வரணும், நம்மளும் தொழில் நல்லா செய்யணும், நாணயமா செய்யணும், இந்த இடம்னா வர்த்தகத்துக்கு பேர் போனது அப்படின்னு எத்தனையோ நல் பேரு சம்பாதிச்சிருக்கிற அந்த ஏரியால அடுத்து இருபத்து இருபத்து இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்ன நல்ல முயற்சி நல்ல திட்டங்கள் மூலமா இந்த மாவட்டங்கள் எல்லாத்தையும் முன்னுக்கு எடுத்துட்டு வரணும். அதுக்கான முயற்சியில நம்ம எல்லாரும் ஈடுபடுவோம். நான் என்னையும் சேர்த்துக்கிட்டு தான் சொல்றேன். இந்த மாவட்டங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்த்து ஒத்துழைச்சு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த மாவட்டங்கள் முன்னேற்றம் அடைந்த மாவட்டம் அப்படின்ற பேர் வரவழைக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணோம். நான் ஜிஎஸ்டியை பற்றி நிறைய பேசணும்னு நினச்சேன், இப்போ டைம் இல்லை, அதனால நான் அதோடு நிறுத்திக்கிறேன். இந்த முறை ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் நேற்றுக்கு பேசும்போது ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொன்னார், இது சீர்திருத்தம், அதாவது ரிஃபார்ம் இல்லை, இது ரெவல்யூஷன் அப்படின்னார். அந்த அளவில் ஒரு பெரிய மாற்றத்தை எடுத்துட்டு வந்திருக்கோம். முன்னூற்றி எழுபத்தஞ்சு பொருட்கள்ல ரேட்டு குறைஞ்சிருக்கு. ஒரு பர்சன்ட் குறைச்சோமா, ரெண்டு பர்சன்ட் குறைச்சோமா, இல்லை பத்து பர்சன்ட் குறைச்சிருக்கோம். இருபத்தெட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல பதினெட்டு, பன்னெண்டு கொடுக்க வேண்டிய இடத்துல அஞ்சு. அதனால நல்ல விலை இறக்கம் ஒவ்வொரு பொருளுக்கும் இன்னி இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து கிடைக்கும். அதில் மக்கள் நீங்கள் எல்லாரும் கூட சேர்ந்து மத்திய அரசின் மூலமாக வரி குறைப்பு கிடைச்சிருக்கு. அதில் ஜிஎஸ்டி கவுன்சில் இருந்த எல்லா மினிஸ்டரும் சேர்த்து ஒத்துழைச்சு அந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷனை மக்களுக்கு சேர்ப்பிக்கிறதுக்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு. நீங்கள் எல்லாரும் அதில் பங்கேற்று மக்கள் எல்லாரும் அதில் வரக்கூடிய ஆதாயம், அதாவது ஜிஎஸ்டி இங் ஹிந்தியில் ஜிஎஸ்டி பட்ஜெட் அப்படின்னு ஒரு ஸ்கீம், ஐ மீன் ஒரு பேர் கொடுத்து நடத்துகிறாங்க. ஜிஎஸ்டி சேமிப்பு அப்படிங்கிறது தான் அது. ஜிஎஸ்டி வரி குறைப்பால் வரக்கூடிய சேமிப்பு உங்கள் கையில் மிஞ்சுற பணம், அதை உங்கள் குடும்ப நலனுக்கு உபயோகிச்சுக்கோங்க, சேமிப்பாக வச்சுக்கோங்க. இல்லை இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து அதை வேறு விதமாக உபயோகிக்கிறதுக்கு நீங்கள் எல்லாரும் அதில் கலந்து கொண்டு இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம், இந்த ரெவல்யூஷனை மோடி ஐயா நம்மளுக்கு கொடுத்த தீபாவளி பெருசாக எடுத்துக்கிட்டு நம்ம நாட்டு முன்னேற்றத்துக்கு எல்லாரும் வழி வழிவகுக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலுடன் எனக்கு இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் மிக்க நன்றி.